உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தி மூணு நாள் ஆச்சு. இந்த வேளையில ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போர் என்பது நிறுத்தப்பட்டு நான்கைந்து நாட்கள் ஆன நிலையில மீண்டும் ஒரு போருடைய சூழலை நோக்கி மேற்குலகம் இன்னைக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் துருப்பு காசாவுல உணவு பெறக்கூடிய மக்கள் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்த சொல்லி கொலை செய்ய சொல்லுச்சு அப்படிங்கிற ஒப்புதல் கொடுத்துதான் எங்களை செயல்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை இன்னைக்கு கொடுத்திருக்கிறாரு. சோ இந்த செய்திகளை குறித்து சற்று விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில கிட்டத்தட்ட பதிமூணு நாள் ஒரு மாபெரும் யுத்தம் நடந்துச்சு. சோ இந்த யுத்தத்துல இன்னைக்கு பல்வேறு நாடுகள் கள ஆய்வு செய்து பல விஷயங்களை வெளியிடுது. அதாவது இந்த யுத்தத்துல ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன அழிவு ஏற்பட்டிருக்குது, அமெரிக்கா உள்ள வந்தனால அமெரிக்காவுக்கும் என்ன அழிவு ஏற்பட்டிருக்கு, சோ இந்த அழிவுகள் மூலம் யார் பின்தங்கி இருக்கிறா, யாருடைய கை மேலோங்கி இருக்கு அப்படிங்கிற பல்வேறு புள்ளி விவரங்களை மேற்குலக நாடுகள் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சார்பான செய்திகளையும் மற்றும் புள்ளி விவரங்களையும் எடுத்து வெளியிட்டு இருக்குது. ஈரானுக்கு சார்பு என்பதை தாண்டி நியாயமான புள்ளி விவரங்களை பல்வேறு மேற்காசிய நாடுகளில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளும் வெளியிட்டு இருக்கு. சோ இந்த செய்திகளை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் போது இஸ்ரேல் மீண்டும் வர வர முடியாத அளவுக்கான ஒரு அழிவை தான் கொடுத்திருக்கு. ஆனால் இங்கு இஸ்ரேல் என்பது தனியாக கிடையாது, அமெரிக்காவோடு இணைந்து செயல்படுது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றுதான். இஸ்ரேலுக்கு எதாக இருந்தாலும் பாதுகாக்க அரணாக நிற்க அமெரிக்கா இன்னைக்கு தயாரா இருக்கு. சோ அதனால ஒரு காலம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எந்த உதவியும் விட்டு கொடுக்காது. இஸ்ரேல் அழிஞ்சிருச்சு, அவங்கள்ட்ட ட்ரோன் கம்மியாயிருச்சு, மிசைல்ஸ் கம்மியாயிருச்சு நம்ம செய்திகள்ல சொல்லலாம். ஆனால் கம்மியாகல, அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இருப்பை தீர் தீர்த்து விட்டார்கள், அழித்து விட்டார்கள். மீண்டும் அதை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் அமெரிக்காட்ட இருக்கு. அப்ப ஒரு காலம் இஸ்ரேல் என்னைக்குமே தனியா இல்லை, என்னைக்குமே அமெரிக்கா அது பேக் போனாக முதுகெலும்பாக இருந்து இன்னைக்கு பல்வேறு தாக்குதல்களுக்கு உதவிகரமாக இருந்து செயல்பட்டு இருக்கு. சோ இந்த வேளையில தான் இந்த தாக்குதலை மீண்டும் அதிகப்படுத்த வேண்டும், ஒரு பதற்ற நிலையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா மேற்குலகம் ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில பதிமூணு நாள் போர் நடந்துச்சு. இந்த போர்ல குறிப்பாக அமெரிக்கா தலையீடு என்பது எதை நோக்கி அமைஞ்சிச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய மூன்று அணுசக்தி ஆலைகள் மேல தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற நிலையில அமைஞ்சிச்சு. மூன்று அணுசக்தி ஆலைகள்ல போர்ட்டோ, நட்டாசான், இஸ்பஹான் இந்த மூன்று ஆலைகள் மேல ஒரு பெரிய தாக்குதல் நடத்துனாங்க. சோ அதோடைய புள்ளி விவரங்கள்லாம் தெளிவா வந்துருச்சு. அந்த மூன்று ஆலைகள்ல எந்தவித பாதிப்பும் ஏற்படல, எந்தவித அழிவும் ஏற்படல, நஷ்டங்களும் ஏற்படல. மாறாக ஈரான் தன் கைவசம் வைத்திருந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை பத்திரமா வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிருச்சு அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமே இன்னைக்கு வெளியாயிருச்சு. அப்ப இந்த நிலையில இன்னைக்கு என்ன மாதிரியான மூவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஈரானுக்குள்ள அப்படி என்ன இருக்கு, யுரேனியம் உண்மையா இருக்கா, அவங்க என்ன ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக சேர்ந்து சர்வதேச அமைப்பாக இருக்கக்கூடிய ஐஏஇஏக்கு அழுத்தம் கொடுத்து அதை கைப்பாவையாக கைகூலியாளாக பயன்படுத்தி இன்னைக்கு ஏவிட்டு இருக்கு. இந்த ஐஏஇஏ இருக்கு பாத்தீங்களா, இதுக்குள்ள பல்வேறு நாடுகள் இருக்குது. இதோடைய வேலை என்னன்னா, சர்வதேச அளவுல அணுசக்தி நிலையங்கள் இருக்குல்ல, இது எங்கெங்க இருக்கோ அங்க போய் ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்து அதோடைய அறிக்கையை அறிக்கை அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கணும். இங்க எந்த பிரச்சனையும் இல்லை, அணுவை இவங்க சர்வே சரியா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, யுரேனியத்தை மக்களுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க, குறிப்பா இருபது சதவீத யுரேனியம் தான் இவங்க கையிருப்புல இருக்கு அப்படிங்கிற பல தகவல்கள் என்ன பண்ணணும்னா இதை எடுத்து ஆய்வு செய்து வெளியிடும். அதாவது யுரேனியம் செறிவூட்டக்கூடிய நாடுகள் உங்களுக்கு தெரியும், அதிகமாக கஜகஸ்தானு, கனடா, ஆஸ்திரேலியா இந்த நாடுகள்ல தான் உச்சபட்சமாக இருக்கு. கஜகஸ்தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா வருடத்திற்கு பல மில்லியன் வந்து இந்த யுரேனியத்தை வந்து அது தயார் செய்யுது. பாறைகளுடைய இடுக்குகள் மத்தியில இருக்கும் யுரேனியம் என்பது கடினமான ஒரு உலோகமா இருக்கு. சோ இது வந்து இன்னைக்கு ஆய்வு செய்யக்கூடிய நாடுகள், சின்ன நாடுகள் வந்து ரஷ்யா, இன்னும் பல்வேறு சின்ன சின்ன நாடுகள் கை கைவசமும் அந்த நாட்டுடைய நிலப்பரப்புல யுரேனியம் கிடைக்குது. சோ இப்படிப்பட்ட இந்த ஐஏஇஏ என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு கையாளாக இருந்து வேலை பார்த்திருக்கு. எப்பன்னா இந்த வாருக்கு, இந்த போருக்கு முன்னாடி, இந்த போருக்கு முன்னாடி ஒரு அழுத்தத்தை ஈரான் மேல கொடுத்துட்டே இருக்குது. ஐஏஏயும் சரி, யூஎன்ல இருக்கக்கூடிய சில சங்கிகளும் சரி, இரண்டு நபர்களையும் இரண்டு அமைப்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய சங்கிகளை அமெரிக்கா இஸ்ரேலும் பயன்படுத்தி கொண்டு என்ன அழுத்தத்தை கொடுக்குதுன்னா, ஈரானுக்குள்ள நாங்க ஆய்வு செய்யணும், ஈரான் அணு ஆயுதம் வச்சிருக்கு வச்சிருக்கு அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே இருந்தார்கள். இறுதியாக ஈரானை சர்வதேச நீதிமன்றத்துல விசாரிக்கணும், அதன் மேல பொருளாதார தடை விதிக்கணும் அப்படிங்கிற அழுத்தங்களை கொடுத்து கொடுத்து இறுதியாக இஸ்ரேல் வந்து ஈரான் மேல நடத்தக்கூடிய அந்த தாக்குதலுக்கு ஒரு முன்னோடியாக அவங்க இருந்து செயல்பட்டாங்க. ஆனால் இந்த தாக்குதலுடைய தாக்குதல் நடைபெற்ற அந்த இடைப்பட்ட காலத்துல இதே ஐஇஏ மற்றும் யூஎன்ல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் நிச்சயமாக ஈரான் கையில வந்து அணு ஆயுதம் கிடையாது, யுரேனியம் மட்டும்தான் அவங்களுடைய பயன்பாட்டுல இருக்கு அப்படிங்கிற அறிக்கையை கூடி வெளியிட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு எப்படி ஸ்டாண்ட் மாறி இருக்குன்னா, மீண்டும் இந்த ஐரோப்பிய நாடுகள், இன்னும் சில அமைப்புகள், குறிப்பாக இ த்ரீ என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்து, ஜெர்மனு, பிரிட்டன் போன்ற நாடுகள்லாம் என்ன அழுத்தங்களை கொடுக்குதுன்னா, இந்த ஐஏஇஏ வந்து மெத்தன போக்கோடு செயல்பட்டு இருக்கு. ஐஏஇஏ அமைப்பு இருக்குல்ல, இன்டர்நேஷனல் ஆட்டோமிக் எனர்ஜி, இந்த ஐஇஏ அமைப்பு இருக்குல்ல, இன்டர்நேஷனல் ஆட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சி, இந்த அமைப்பு வந்து மெத்தன போக்கா இருக்கு, இந்த அமைப்பை ஈரான் அச்சுறுத்திட்டு இருக்குது, பயமுறுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இந்த ஐஏஇஏ இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி அழுத்துது. சோ ஈரான் என்ன எதிர்வினை ஆட்சி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதாரத்தோடு சில விஷயங்கள் இன்னைக்கு நிரூபிச்சிருக்கு. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போருக்கு முன்னாடி, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய இந்த போருக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஈரான்ல இருக்கக்கூடிய சில உளவாளிகள் வந்து இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஒரு ரகசிய கோப்பம் வந்து அங்கிருந்து எடுத்துட்டு வந்துடுறாங்க. எடுத்துட்டு வந்த பின்னாடி அதுக்குள்ள பல்வேறு உண்மைகள் செய்திகள்லாம் இருக்கு. இதை கொஞ்சம் கொஞ்சமா ஆயத்துல்லா கொமேனி வெளியிடுவாரு அப்படிங்கிற அறிவிப்பு வந்துருந்துச்சு. அதுல முதல் செய்தி என்ன தெரியுங்களா? இந்த ஐஇஏ இருக்குல்ல, இதுல இருக்கக்கூடிய ஒரு பெண் ஊழியருக்கும் இஸ்ரேலுடைய மொசாத் அமைப்புக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் செய்தி வெளிவந்துச்சு. சோ அன்றிலிருந்தே தெரிஞ்சு போச்சு இந்த சர்வதேச அமைப்பு யாருக்கு வேலை பார்க்குதுன்னு சொல்லிட்டு. சோ இன்னைக்கு இந்த ஐஇஏ ஈரானுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய தடையை அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் கொடுத்திருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஐஇஏ உடைய தலைவர் இருக்கிறார்ல ரஃபேல், இவருக்கும் மொசாதுக்கும் சம்பந்தம் இருக்கு. மொசாதுடைய ஒரு கைக்கூலியாக, மொசாதுடைய ஒரு ஏஜென்ட் ஸ்லீப்பர் செல்லாக இன்னைக்கு இந்த ஐஇஏ உடைய தலைவர் செயல்பட்டு இருக்கிறாரு. சோ இந்த நிலையில இருந்துட்டு இன்னைக்கு ஈரானுக்குள்ள நான் வருவேன், உங்களுடைய அணு உலைகள் நான் ஆய்வு செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல இவர்களை நம்பி நாங்கள் என்ன செய்வது? இவர்களை அனுமதித்தால் நாசகரமான வேலைகளை செய்வாங்கல்ல. ஆல்ரெடி இந்த போருக்கு முன்னாடி பெரிய டேட்டாவை திருடி கொடுத்ததே இந்த ஐஏஏ தலைவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை தான் இன்னைக்கு ஈரான் முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்பஹான் இருக்குல்ல, ஈரானுடைய அணு உலை, இந்த இஸ்பஹானுடைய பரப்புகள் மேற்பரப்புகள் தான் டேமேஜ் ஆயிருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா ஃபுல் ப்ரொடக்ட்ல வச்சிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு முன்னாடியே ஒரு கவசம் போன்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி அதை முழுமையா மூடிட்டாங்க. எந்த ஒரு சின்ன டேமேஜ் கூட அந்த யுரேனியத்திற்கு ஏற்படலை. ஏன்னா யுரேனியத்துக்கு டேமேஜ் ஏற்பட்டுச்சுன்னா அது பெரிய அழிவா மாறும். ஸோ இன்னைக்கு இரண்டு நாளைக்கு முன்னாடி அதை ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பண்ணிட்டு சில விஷயங்களை சொல்றாங்க. உள்ள இருந்த சிசிடிவி கேமரா இருக்குல்ல, இதோடைய ஃபுட்டேஜுகள்ல பல விஷயங்களை வந்து இந்த சிசிடிவி கேமரா அப்படிங்கும்போது ஐநா இருக்குல்ல, யூஎன் ஐநாவுடைய கேமராவும் அங்க இருக்கு, பல்வேறு அணு உலைகள்ல இருக்கு. அதை போல இந்த ஐஇஏ உடைய கேமராக்கள் இருக்கு. ஸோ இது வழியாக லைவாவே இங்க என்னென்ன நடக்குது அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை திருடி எடுத்து இந்த ஐஇஏ தலைவர்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு ஈரான் ஆதாரத்தோடு முன் வச்சிருக்கு. ஸோ இதனால இன்னைக்கு என்ன பண்ணிருக்குன்னா, ஐநாவுடைய கேமராக்கள் இருக்கும்ல, இந்த கேமராவை அகற்றக்கூடிய வேலையை செஞ்சிருக்கு. எந்தெந்த அணு உலைகளுடைய ஃப்ரண்ட் பேக் அல்லது உள்ள இருக்கக்கூடிய இடங்கள், பாதுகாப்பான இடங்கள் என்று கருதக்கூடிய பல்வேறு இடங்கள்ல உடனடியாக ஐநாவுடைய கேமராக்கள் எல்லாத்தையும் நீக்கியிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரவை ஈரான் கொடுத்திருக்கு. அப்ப ஏன்னா இங்க யாரையும் நம்ப முடியல. சர்வதேச அமைப்புகள் தான் நமக்கு நீதியை கொடுக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல அந்த அமைப்புகளை இன்னைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கும் கைக்கூலியாக செயல்படக்கூடிய சமயத்துல யாரை நம்புவது? அப்ப நிச்சயமாக நாம் நம்மை பாதுகாக்க வேண்டும், நம் நாட்டையும் இறையாண்மையும் பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில இன்னைக்கு அனைத்து கேமராக்களையும் நீக்கிவிட்டு இன்னைக்கு தைரியமா சொல்லியிருக்கு, இனி சர்வதேச அமைப்புகள் உள்ள ஈரான்குள்ளே நுழையக்கூடாதுன்னு. இங்க ஒரு பக்கம் ஈரான் இப்படி ஸ்டாண்ட் எடுக்க, மறுபக்கம் அமெரிக்கா உங்கள் மீது பொருளாதார தடை விதிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேலும் மேலும் அழுத்தத்தை நீக்கி கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் என்னதான் நீ பொருளாதார தடை விதிச்சுக்கோ, எனது வர்த்தகத்தை செய்வேன் அப்படிங்கிற அடிப்படையில ஈரான் செய்து சீனாவுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட என்னைக்கும் அல்லாத ஒரு ஏற்றுமதி செஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் ஒன்னு புள்ளி எண்பத்தி ரெண்டு மில்லியன் பீப்பாயில் எண்ணெய் எண்ணெய் வளங்கள், கச்சா எண்ணெய்கள் எல்லாமே சீனாவுக்கு ஏற்றுமதி ஆயிருக்கு. பொருளாதார தடை அமெரிக்கா போட்டும் ஏற்றுமதி செஞ்சிருக்கு. அப்படிங்கும் போது இங்கே பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மேல இஸ்ரேலுடைய நீதிமன்றத்திலையும் சர்வதேச நீதிமன்றமா இருக்கக்கூடிய ஐசிசி, ஐஜிசி என்று சொல்லக்கூடிய குற்றவியல் மற்றும் சர்வதேச நீதிமன்றங்கள்ல வழக்கு என்பது இன்னைக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இஸ்ரேலுடைய நீதிமன்றம் இவர் மேல எடுத்த வழக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல், மோசடி, நம்பிக்கை துரோகம் என்ற அடிப்படையில பல வழக்குகள் வந்து நெத்தன்யாகு மேல இருந்துச்சு. எதிர்கட்சி தலைவர்கள், மக்கள்ல இருக்கக்கூடிய சில நபர்கள், அதிகாரிகள் கூட இவர் மேல போட்டாங்க. சோ அந்த வழக்குகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து விசாரிக்கப்பட்டு கொண்டே வந்து வந்து கொண்டிருந்த இந்த நிலையில இந்த வழக்கு தவறான வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரம்ப் வந்து இன்னைக்கு நெத்தன்யாகுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறாரு. என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும், இவ்வளவு காலம் இதை இழுத்ததே தவறு, நிச்சயமாக நெத்தன்யாகு என்பது நிரபராதி, அவர் நல்லவர் அப்படிங்கிற சர்டிபிகேட் இன்னைக்கு ட்ரம்ப் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல சர்வதேச வழக்குகளும் பொய்யாக போட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. ஆனால் உலகம் அறிந்த செய்தி, நெத்தன்யாகு கையில இன்னைக்கு கிட்டத்தட்ட காசாவில ஒரு லட்ச அப்பாவி மக்கள், காசாவுடைய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு தெரியும். மேலும் தனது சொந்த நாட்டு மக்களை ஹியூமன்ஸ் இல்ல மனித கேடயமாக பயன்படுத்தி பல நூறு நபர்களை கொலை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு காலையிலிருந்து தொடர்ந்து காசாவுல ஏற்படுத்தப்பட்ட தாக்குதல் இன்னைக்கு காலைல விடிந்து விடிந்ததுல இருந்து இப்ப வரையும் கிட்டத்தட்ட இருபத்தைந்துல இருந்து முப்பது நபர்களை இனப்படுகொலை செஞ்சிருக்கு இஸ்ரேல் அப்படிங்கிற செய்தி வருது. அதிகமாக அல் மவாசி, கான் யூனிஸ் போன்ற பகுதிகளில் இந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஐடிஎஃப் உடைய ஒரு துருப்பு இஸ்ரேலுடைய ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகைக்கு ஒரு வாக்கு மூலம் கொடுத்திருக்காப்புல, ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் போல. என்னன்னா, நாங்கள் இன்னைக்கு வந்து ஜிஹெச்எஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனத்தை அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து காசாவுக்குள்ள உணவுப் பொருட்களை, உதவிப் பொருட்களை கொடுக்குறோன்னு உருவாக்கி செயல்படுத்திட்டு இருக்காங்க. சோ இந்த ஜிஹெச்எஃப் ஐ பயன்படுத்தி காசாவுல உணவுப் பொருட்களை வாங்க வரக்கூடிய மக்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தி இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் ஐஓஎஃப் துருப்பை இன்னைக்கு வாக்குமூலமா சொல்லியிருக்கிறான், இது எங்களுடைய பணி, இஸ்ரேல் எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்குது, இந்தந்த இடங்கள்ல இருந்து உணவு வாங்க வருவாங்க, நீங்க அவங்க மேல தாக்குதல் நடத்துங்க, குறிப்பாக அதுல குறிப்பிட்ட விகிதத்தை சார்ந்தவர்களை கொலை செய்யுங்க, குறிப்பாக குழந்தைகளை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யுங்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு இஸ்ரேல் கொடுத்த விஷயத்தை இன்னைக்கு ஐடிஎஃப் துருப்பே இன்னைக்கு வெளிப்படையா சொல்லியிருக்கான். அப்படிங்கும் போது நிச்சயமாக அவர்கள் எந்த சர்வதேச அமைப்புகளாகட்டும் யாருக்கும் பயப்படாமல் ஒரு இனப்படுகொலையை வெளிப்படையாக இரண்டு வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சர்வதேச அமைப்புகள் எல்லாமே மௌனமாக இன்னைக்கு இந்த விஷயத்தை கடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரானுக்கு ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் தார்மீகமான ஒரு ஆதரவு கொடுக்கிறார். எந்த அடிப்படையிலன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக இந்த யுரேனியம் இருக்குல்ல, இந்த யுரேனியத்தை இவங்க என்ன அடிப்படையில ஸ்டேட்மெண்ட்ல வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல தான் ஈரானுக்கு யுரேனியம் என்ற விஷயம் கிடைக்குது. சோ ஐம்பதுகள்ல பத்து சதவீதத்துக்கு குறைவான யுரேனியத்தை பயன்படுத்தி சின்ன சின்ன முன்னேற்றங்களுக்கு அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நாளடைவுல சர்வதேச அளவுல எல்லா நாடுகளும் இருபது சதவீதம் யுரேனியத்தை வச்சுக்கலாம், இதை வைத்து நீங்க என்ன பண்ணலாம், பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு அதை செயல்படலாம், மக்களுடைய பணிகளுக்கு சிவில் யுரேனியமாக அதை நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வெளியாகுது. ஆனால் அந்த நிலையிலிருந்து அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான ப்ராசஸ்ல பல நாடுகள் ஈடுபட்டு நூறு சதவீத தொண்ணூறு சதவீத யுரேனியத்தை பயன்படுத்தி அணு ஆயுதத்தை தயாரிச்சு இன்னைக்கு ஒரு ஒன்பது நாடுகள் வந்து ஒரு பெரிய அளவுல இருக்கு. உங்களுக்கு தெரியும், Britain, France, Russia, China, Israel, India, Pakistan, இந்த நாடுகள் எல்லாமே. சோ இந்த வரிசையில இன்னைக்கு ஈரானும் ஒரு அணு ஆயுத நாடாக மாறணும் அப்படின்னா ஒரு தொண்ணூறு சதவீத யுரேனியம் அதுக்கு போகணும். சோ இந்த யுரேனியத்துடைய செறிவூட்டல் என்பது எப்படி நடக்கும்னா, ஜீரோல இருந்து நீங்க இருபது சதவீதம் யுரேனியத்தை செறிவூட்டணும்னா கொஞ்சம் காலம் எடுக்கும், கொஞ்சம் பெரிய காலம் எடுக்கும். சோ அதே போல இருபதுல இருந்து அறுபது சதவீத யுரேனியத்தை நீங்க பயன்படுத்தி செறிவூட்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ப்ராசஸ்க்கும் ஒரு காலம் எடுக்கும். ஆனா அறுபதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் என்பது ஒரு குறுகிய காலத்திலேயே நீங்கள் எளிமையான முறையில செறிவூட்டி அணு ஆயுதத்திற்கான ஒரு மெட்டீரியலை ரெடி பண்ணலாம். சோ இந்த குற்றச்சாட்டோட தான் இந்த தொண்ணூறை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க கைவசம் அறுபது சதவீதம் யுரேனியம் இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட நானூறு கிலோ யுரேனியம், இதை பயன்படுத்தி பத்து அணுகுண்டுகளை தயாரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோடு தான் இன்னைக்கு மேற்குலகம், இஸ்ரேல், அமெரிக்காலாம் ஈரான் மேல குற்றச்சாட்டு செலுத்தி இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, அதை வந்து கார்னர் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. சோ இந்த நிலையில தான் இந்த இருபது சதவீத யுரேனியம் மட்டும்தான் ஈரான்கிட்ட இருக்கு அப்படிங்கிற அந்த தோணோ தோணியோடு என்ன பண்ணிருக்காங்கன்னா ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் யுரேனியத்தை இருபது சதவீதத்திற்கு அளவு மக்களுடைய பயன்பாட்டுக்கு செயல்படுத்துவதில் ஈரான் என்றுமே ஈரானுக்கு என்றுமே ரஷ்யா ஆதரவாக இருக்கும், அதுக்கு நாங்க சப்போர்ட்டா இருப்போம், அவங்களுக்கு பக்கபலமா இருப்போம் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான நிலையில இருந்து விஷயங்கள் அணுகிட்டு இருக்கு. ஸோ பொதுவாகவே ஈரான் இஸ்ரேல் போர்ல ரஷ்யா வந்து ஒரு பொதுவான நிலை, அதாவது யாருக்கும் நான் சாதகமும் இல்லை பாதகமும் இல்லை. ஏன்னா ரஷ்ய குடிமக்கள், ரஷ்ய மொழி பேசக்கூடியவர்கள் இஸ்ரேல் அதிகமா இருக்கிறாங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் ரஷ்ய தலைவர் புட்டின் கொடுத்திருக்காரு. அதே போல இங்க இருக்கக்கூடிய அந்த சோவியத் யூனியன்ல இருந்த மக்கள் எல்லாமே அதிகமா இஸ்ரேல்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய மக்கள் அங்க இருக்கிறனால ஈரான் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு நான் ஆதரவு தெரிவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு டோன்லையும், ஈரானை பொறுத்த வரைக்கும் அது என் நட்பு நாடு, அது தார்மீக அடிப்படையில் அதுக்கு அணு ஆயுதம்லாம் கிடையாது, அதனால அதோடைய ப்ராசஸை செறிவூட்டல செஞ்சுட்டு போட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு நியூட்ரலா நடுநிலை என்ற அடிப்படையில் நின்று சில முடிவுகளை எடுத்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, விமர்சனங்கள்ல இருந்து தப்பிச்சு இன்னைக்கு வந்து வெளியே போயிட்டு இருக்கிறாரு. மேலும் கூடுதலா சொல்றாரு, ஒரு இடத்துல சொல்றாரு, எங்கள்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, ஆனா அதை நாங்க கொண்டு போய் ஈரான் எல்லாம் கொடுத்துட்டு இருக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியும் கொடுக்குறாரு. ஏன்னா ஈரான், சீனா, வடகொரியா நட்பு நாடுகள், சோ இவங்க அணு ஆயுதம் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் முன்னாடி வந்துச்சு. ஆனா அதை கூட இன்னைக்கு தெளிவுபடுத்துறாரு ரஷ்ய தலைவர் விளாடிமிர். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் மத்தியில கடந்த ஆண்டுகள்ல கடுமையான உச்சகட்ட சண்டை என்பது நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா சமீபமாக ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில பெரிய சண்டை நடக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அடிப்படை காரணம் என்னன்னா, ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில சில சமாதான ஒப்பந்தங்கள், பேச்சுவார்த்தைகள் நடந்து ஒரு போர் நிறுத்தம் என்ற அடிப்படையில் சில விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அதை அத்துமீறி இஸ்ரேல் பலமுறை லெபனானுடைய பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்திட்டு இருந்துச்சு. ஆனா இருந்த போதும் ஹிஸ்புல்லா என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னா அமைதியாகவே இருந்துச்சு, பெரிய எதிர் தாக்குதலை கொடுக்கல.
சோ இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் பொதுச் செயலாளர் நயீம் கான் என்று சொல்லக்கூடியவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறார். என்னன்னா, நாங்க அமைதியாக இருப்போம்னு நீங்க நினைக்காத, எந்த நேரம் வேணாலும் நிச்சயமா உங்களை தாக்குவோம், நீங்கள் தாக்கக்கூடிய அளவுக்கு எதிர் தாக்குதலை பலமா கொடுப்போம், ஹமாஸுக்கு என்னைக்குமே நாங்கள் ஆதரவா இருப்போம் அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த பொதுச் செயலாளர் ஹிஸ்புல்லாவுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு. மேலும் எங்களுக்கு இரண்டு விஷயங்கள் உறுதி, ஒன்று வெற்றி அல்லது வீரமரணம். வெற்றி கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ், வீரமரணம் கிடைத்தால் ஷஹீது கிடைத்தால் நாங்கள் ஷுஹதாக்களாக சுவனத்தில் நுழைவோம் அப்படிங்கிற அந்த இரண்டு ஸ்டேட்மெண்ட்ல இருந்து எங்களுடைய தாக்குதல் என்பது நடைபெறும். ஆனால் இன்றைய காலகட்டத்துல நாங்கள் இந்த போர் விதிமுறைகளை சரியா பயன்படுத்தி இருக்கோம், சரியா நாங்கள் பின்பற்றி இருக்கிறோம். ஒரு குற்றத்தை நோக்கி கூட எங்க எங்களை வந்து நீங்க சொல்ல முடியாது, அந்த அளவு தெளிவா நாங்க இதை பின்பற்றிட்டு இருக்கோம். ஆனா இஸ்ரேல் தான் அத்துமீறிட்டு இருக்கு. சோ இந்த சூழல்ல இன்னைக்கு பல்வேறு வெகுஜன மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இஸ்ரேல் தாக்குதல் நடத்துது. இதுக்கு முழுக்க முழுக்க லெபனானுடைய அரசு பொறுப்பேற்க வேண்டும். ரப லெபனானுடைய அரசு எங்களை அப்புறப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கு. சோ லெபனான் அரசு சரியான கண்ணோட்டத்தை இதை டீல் பண்ணணும். அப்படி இல்லையாட்டி அடுத்து எங்களுடைய கை ஓங்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை தான் இன்னைக்கு ஹிஸ்புல்லா வெளிப்படுத்திட்டு இருக்கு. சோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.